Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளை எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. பாருங்க, இந்த நாள்ல கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனமும் சமாதானமுமாம். பாருங்க தேவனுடைய பிள்ளைகளே, மாம்ச சிந்தை மரணம் என்று வேதம் சொல்கிறது. ஆவியின் சிந்தையோ ஜீவனமும் சமாதானமுமாம் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. உங்க வாழ்க்கையில மாம்ச சிந்தை இருக்கிறதா? மாம்ச சிந்தையில நீங்க கஷ்டப்பட்டு, மாம்சத்தின் சிந்தனை மரணம் என்று வேதம் சொல்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமா இருக்கிறது. உங்க வாழ்க்கையில் ஆவிக்குரிய சிந்தை, உங்க வாழ்க்கையில் ஆவிக்குரிய சிந்தனை வரட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய காரியம் வரட்டும். மாம்ச சிந்தையை விட்டு வெளியே வாங்க. ஆவிக்குரிய சிந்தைக்குள்ள கட்டப்படுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். மாம்சத்தின் சிந்தை மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. மாம்சத்தின் சிந்தை நமக்கு வேண்டாங்க. ஆவிக்குரிய சிந்தைக்காக ஜெபம் பண்ணுங்க. அது ஜீவனும் சமாதானமா இருக்கிறது. உங்களுக்கு ஜீவனையும் சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி. மாம்சத்தின் சிந்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாறட்டும். ஆவிக்குரிய சிந்தை உண்டாகட்டும். ஆவிக்குரிய சிந்தையில உம்முடைய பிள்ளைகள் கட்டப்பட தேவனே நீர் இரக்கத்தை பாராட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஷாத்தா ரபலா தியாத்தா லபா தியா. ஹல்லேலூயா. ஜீவனும் சமாதானமும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். Thank you. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. Thank you Jesus. இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தி வழி நடத்துங்க. அற்புதங்களை செய்யுங்க. ஆசீர்வதி பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.